Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்சதான எங்கள் அம்மா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மெத்தடில் நாங்கள் ரெகுலராக செய்கிறது தான். ஆனால் வந்து இன்றைக்கி உங்களுக்கு அந்த வீடியோவாக காமிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு முறைப்படி இட்லி பொடி எப்படி செய்கிறேன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இட்லி பொடி வந்து எல்லாருமே நிறைய வெரைட்டியில் செய்கிறீங்க. கடலைப்பருப்பு போடுறாங்க, துவரம் பருப்பு போடுறாங்க, பொட்டுக்கடலை போடுறாங்க, மிளகு போடுறாங்க, ஜீரகம் போடுறாங்க, என்னென்னமோ போடுறாங்க. பட் நாங்கள் அது எதுவுமே கிடையாது. ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் தான். பட் டேஸ்ட் வந்து அல்ட்ரா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டானது. எங்கள் வீட்டு முறைப்படி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இது இந்த இட்லி பொடிக்கு வந்து ரொம்பவே குறைவான அந்த நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் தான் சொன்னோம் பார்த்தீங்களா, தேவையான பொருள் ரொம்பவே கம்மி. முதல்ல கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இது எனக்கு பாட்டில் ஊற்றிட்டு மீதி இருக்கிற எண்ணெய் தான், கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். பாட்டில் நான் ஊற்றிட்டேன், மீதி இருக்கிற எண்ணெயை மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் போதும், இது வேஸ்ட். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் முதல்ல வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்சியில் போடும்போது அடிபடும். நான் வந்து தூள் பெருங்காயம் தான் எடுக்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு மேலேயே நீங்கள் போடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஃபஸ்ட்டில் போட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. லைட்டாக கருவேப்பிலை வறுத்துட்டு, இது கட்டி பெருங்காயமாக இருந்தால் அப்படியே ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இந்த கருவேப்பிலைக்கு மேலேயே போட்டுக்கலாம். இங்க பாருங்க, எப்பவுமே இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் இது போட்டால் தான் உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இது லைட்டாக எண்ணெயில் வறுத்துக்கோங்க. இது நான் ஏன் கீழே போடலைன்னா எண்ணெயில் ஃபுல்லாக இதாயிரும். லைட்டாக சூடு போடணும். ம் போதும். இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம மிக்சியில் எடுத்துக்கலாம். எதை எடுத்து நம்ம அரைக்க போகிறோமோ அதே இதில் எடுத்துக்கிறேன். அப்படியே ஆறிடும். அந்த ஜாரில், மிக்சி ஜாரில் நான் எடுத்துக்கிறேன். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயே நமக்கு போதும். நான் வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றலை, அதே எண்ணெயே நமக்கு போதும். ஏன்னா அந்த நெடி அப்போ தான் வராது. ஒரு பதினஞ்சு மிளகாய். உங்களுக்கு வந்து காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாயில் வந்து கொஞ்சம் அவ்வளோவா காரமே இல்லை, அதனால் நான் ஒரு பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டணும். தம்பி இங்கே காமி பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டேன். உளுந்து வந்து நான் முழு உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது வந்து தொலி இல்லாத முழு உளுந்து. இது வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கக்கூடிய டம்ளர், டூ ஹண்ட்ரட் எம்எல் கிடையாது, ஒன் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கக்கூடிய டம்ளரில் எடுத்திருக்கேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து தோல் உளுந்து தான் போடுவாங்க. நமக்கு வந்து இங்கே தோல் உளுந்து கிடைக்காதா? கிடைக்கும், பட் நான் வந்து இந்த உளுந்து போட்டிருக்கேன். இது நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். கருக விட்டுறாதீங்க, நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடணும். பாருங்கள், எவ்வளோ அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஆகுற வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த பொடிக்கே வந்து ஒரு டேஸ்ட்டு, ஒரு வாசனையே கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் எடுத்து கொஞ்ச நேரம் இப்படி ஆற வச்சுருங்க பிளேட்டில். அடுத்ததாக நான் ஐம்பது கிராம் எள்ளு வாங்கியிருக்கேன். எள்ளு வந்து கருப்பு எள்ளு வாங்கினாலும் சரி தான், வெள்ளை எள்ளுனாலும் சரி தான். நான் எப்போவுமே கருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி என்கிட்ட வந்து வெள்ளை எள்ளு தான் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணுறேன். வெள்ளை எள்ளு வந்து சாரி, நீங்கள் எள்ளு வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் டஸ்ட் இருக்கும். நான் எல்லாம் டஸ்ட்டில் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன். நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறமா எள்ளு யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே டப் டப் டப்புன்னு வெடிக்கும் பாருங்க. எள்ளு மட்டும் வெடிக்கிற சவுண்டு கேட்டோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கடாய் நமக்கு நல்லா சூடாக தான் இருக்கும். பாருங்கள், எள்ளு போட்டோடனே நல்லா டப் டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி எள்ளு வெடிச்சிட்டுனாலே ஓகே, போதும், எடுத்துடலாம் நம்ம. இப்போ இதையும் எடுத்து இது கூட தட்டிக்கோங்க. இது வந்து ஐம்பது கிராம் எடுத்துருக்கேன். நீங்கள் இதோட கொஞ்சம் கூடவே எடுத்துக்கலாம், கொஞ்சம் குறையாவும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ வறுக்க வேண்டியது எல்லாமே வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் இதை ஆற விட்டுறணும். முதல்ல நம்ம வந்து எடுத்துருக்கிறது கருவேப்பிலையும் காயத்தையும் இதுக்குள்ளே போட்டாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் தோல்லாம் உரிக்கணும்னு கிடையாது. அது கூடவே கொஞ்சமாக புளி, இங்கே பாருங்க எவ்வளோண்டு எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, சும்மா ஒரு பிஞ்சு. அது கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எங்கள் அம்மா எங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்குறாங்களோ அதே மெத்தட் தான். ஸோ ஓகே, இதில் ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டும். இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கிளாட் ஃபேஷனில் சூப்பரான ஆஃபர் இன்றைக்கி நமக்கு போய்கிட்டு இருக்கு. மார்ச் எட்டாம் தேதி வந்து நமக்கு உமன்ஸ் டே வருது. ஸோ பெண்களுக்குனாலே ஒரு சாரீ தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்கோம். இந்த சாரீ நீங்கள் வந்து லாஸ்ட் மந்த் நாங்கள் கொடுத்துருப்போம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தோம். இன்னி இன்னைக்கு வந்து ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு மூணு வெரைட்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த வெரைட்டியில் நீங்கள் எடுத்தாலும் முன்னால் வாங்கின அமௌண்ட்லேருந்து நூறுரூபா நம்ம வந்து மைனஸ் பண்ணி நம்ம கொடுக்கோம். ஸோ சூப்பரான அந்த ஆஃபரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதில் நிறைய கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பட் இந்த க்ரீன் க்ரீன் கலர் கிடையாது, மற்ற கலர்ஸ் நிறைய இருக்குது. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உடனே அந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா லிமிட்டட் குவான்டிட்டி தான் நம்மகிட்ட இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆர்டரை. இப்போ நல்லா ஆறிச்சு. அப்படியே வந்து ஜாருக்கு மாற்றிக்கோங்க.
கூடவே நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, சின்ன பீஸ் வந்து புளி. ரொம்ப போட்டுறாங்க, ஆனால் இதை போடுறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போடுங்க. கடைசியாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு போடுறேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கம கம வாசனையோட நம்ம பொடி பாருங்கள், இட்லி பொடி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் அந்த உளுந்துக்கும் அந்த பூண்டு போட்டிருக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி செஞ்சு வச்சாச்சு. எனக்கு எனக்கு ரெண்டு இட்லி செஞ்சுட்டேன். இதை வந்து உடனே வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டுறாதீங்க. இதை கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம போட்டு வச்சுக்கோங்க. நம்மளுடைய இட்லி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு இட்லி பாருங்களேன், எவ்வளோ ஒரு சாஃப்டாக எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இட்லி எப்படி உங்களுக்கு இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இட்லி பேட்டர் போடுங்கன்னு. நான் ஏற்கனவே நம்ம வீ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த பாட்டிலில் வந்து கண்டெய்னரில் நான் போட்டு வச்சுருவேன். சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாள் நீங்கள் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம சாப்பிடணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இட்லி நல்லெண்ணெய், இல்லைன்னா வந்து தோசைக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. ஒரு சிலர் வந்து தேங்காய் எண்ணெயும் ஊற்றி சாப்பிட்றாங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது, நான் சாப்பிட்ருக்கேன். பட் நல்லெண்ணெய் வந்து சூப்பர். சாப்பிடலாமா இட்லிக்கு? உண்மையிலே நீங்கள் எங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டு. உட்காந்து நிதானமாக சாப்பிட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.